எந்த நாதாரி இந்த வேலையை பண்ணான்னு தெரியல. ச்சே,
அவங்க எல்லாம் தீபாவளி பட்டாசு வெடிக்கிற பசங்க. நம்மள மாதிரி பெட்ரோல் பம்பு, நாட்டு வெடிகுண்டு போற வழியில போடுற பசங்களா அவங்க?
டேய், என்னடா தேங்காயில தண்ணியே இல்ல?
தேராம வந்துச்சுப்பா.
தேரம் வந்தா தண்ணி இருக்காது கேள்விப்பட்டேன். தேங்காய் எப்படி இருக்காது?
அதானே.
போய் இன்னொன்னு வெட்டலாம்.
ஏய் ஏய் டான், எனக்கு முத்துன இளநி வேணும். முத்துன இளநி வேணும்.
ஏண்டி ஏற்கனவே நீ முத்துனது போதாதா? இளநீலாம் வேஸ்டா போயிடும். ஒழுங்கா போயிடு.
ஏய் டான்,
போ.
ஏய் ஊ ஏய், இந்த இளநீல தண்ணி இல்ல.
ஏய் இல்ல, அதான் சொல்லிட்டேன்ல.
என்ன அடிச்சு
மூடிட்டு போடா. ஏய் ஏய் குண்டு பையா.
அண்ணா, ஃபர்ஸ்ட் இவன்ட்ட தானே என் லவ் சொன்னேன்.
இவன் கிட்டயா? டேய், நான் ஏதோ பொண்ணுகிட்ட சொன்னேன்னு நினைச்சுனுக்குறேன்.
அண்ணா, நான் லவ் பண்ற விஷயத்தை இவன்ட்ட சொன்னேனே.
அந்த விஷயத்தை ஒழுங்கா சொல்றா, மேல சொல்லு.
அதானே, நான் அவளை எப்படிலாம் லவ் பண்ணேன் தெரியுமா?
சாரி சாரி சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லேட்டா வந்துட்டேன்னு கோவமா?
கேக்குறா பாரு கேள்வி. Hey, it's okay sweetu.
Excuse me sir, one chicken sandwich, coffee, brownie, ah vanilla ice cream.
ஏய், இந்த ரிங் செமையா இருக்கு.
இதையே எத்தனை தடவை சொல்லுவேன்?
ஏய் ச்சே, என்னையா டச் பண்ண கூட விட மாட்டீரா?
நான் உங்ககிட்ட மொபைல் கேட்டேன்ல.
வெயிட்.
Wow, amazing. செம்ம.
ஆப்பிள் ஃபோனு இப்போ டச் பண்ண விடுவா. ம் டச் ஒர்க்கால. ஹேய், நல்லா இருக்குல்ல? You like it?
Hmm.
Hmm.
Hey, coming Sunday உன் பர்த்டே இல்ல?
எஃபில பாத்தியா?
ம். பர்த்டே பாய்க்கு என்ன கிஃப்ட் தரலாம்?
என்ன கேட்டாலும் தருவியா?
ம், யா ஷூர்.
அப்ப ம் ம்
ஆனா ஒரு கண்டிஷன்.
என்னன்னு சொல்லு.
பர்த்டே அன்னைக்கு மட்டும் தான் தருவேன்.
ஓகே.
கிஸ் கொடுத்தாளா?
பா, தயவுசெய்து கிட்ட வராதண்ணா.
எங்க ஊரு சாமி.
டேய், என்னதான்டா நடந்துச்சு?
ஓரமா நில்றா.
கிஸ் குடுத்தியா இல்லையா?
குடுக்கல.
ஏய்
சோ
எடுத்தறியா?
போட்டியா முத்தத்தை போட்டியா?
என்ன தின்னு தொலை.
இல்ல.
அதாவது அந்த காலத்துல எத்தனை பேரை போட்டிருக்கேன் தெரியுமா? மண்டையில சொன்னேன்டா. ஆமா, நீ யாரு? தூக்கி அடிச்சிருவேன் பாத்துக்க. ஏன் இதையும் குடிக்க கூடாதா?
போணுமாப்பா?
ஏய், முத்தத்தை குடுத்தியா இல்லையாடா?
ஏன அன்றொரு நாள், அதாவது அன்னைக்கு ஒரு நாள்
இன்னொரு பிளாஷ்பேக்கா?
இன்னொரு
கருமம். என் பர்த்டே அன்னைக்கா பண்றீங்க சொல்லணும்.
பாவம் இவன், அடுத்த கிஸ்ஸுக்கு இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணும்.
நான் பண்ணி ஆனாலும் பரவாயில்ல.
சாம்பு மாவன நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், கொடுத்துட்டே இருக்கிறேன் கிஸ்ஸே. உன் பேர் என்ன ஏதோ சொன்னாங்களே, அமெரிக்காவோ அமெரிக்காவோ ஏதோ. ஆ, அவந்திகா. இதுக்கு மேல கொடுத்த கிஸ்ஸைய உனக்கு விடுவேன்க்கா.
சிம்பிளா கோயிலில் கல்யாணம், அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ரெசார்ட்டில் பார்ட்டி, ஈசிஆரில் ஒரு பெரிய வீடு.
ம் ம்
ஓகேல? என்ன மாதிரி ஒரு அழகான பையன், உன்ன மாதிரி க்யூட்டாக ஒரு பொண்ணு. ஓகேவா?
கண்டிப்பா.
ம் என்னை விட்டுற மாட்டேல்ல?
லூசு லூசு, இப்படி பேசின நான் செத்து போயிடுவேன். எனக்கு நீ மட்டும் போதும்.
இல்லை, என்னை விட்டுற மாட்டேன்னு தான் கேட்டேன்.
இனிமே இப்படி கேட்ட இங்க இருந்து குதிச்சு செத்து போயிடுவேன். I'll die.
சாவடி சாவு, செத்து தொலை.
எனக்கு கோபம் வந்துச்சு நச்சுன்னு அடிச்சிருவேன்.
அவங்களுக்கு பசிக்காத போதே அண்ணன் பத்து பேரை போடுவாராம். இன்னைக்கு ஃபுல்லா சாப்பிட்டுருக்காங்க. கன்ஃபார்மா மர்டர் தான். நீ வேணா பாரு அண்ணா, நீ நல்லா சாப்பிடுன அண்ணா. வேற ஏதாவது ஒண்ணு உனக்கு சொல்லட்டுமா? அண்ணா சாப்பிடுனே.
ஏய் மச்சான், நீ என்ன பாக்குறத பார்த்தா என்ன என்ன கேவலமா நினைக்கிற மாதிரி இருக்கு. அவரை பார்த்தா நம்பிக்கை இல்லையா? பாரு அண்ணா, அந்த ராயபுரம் சேகர ராயபுரம் எலெக்ஷன்ல போட்டது நீ தானே?
ஏய், அவர் தானே போட்டிருப்பாரு, அதுதான் ஞாபகம் வச்சுக்கோடா. ஏன்டா சாப்பிடுற நேரத்துல தொல்லை பண்றீங்க?
தம்பி, நான் கானால பாடிட்டேன் எத்தனே வகை மீன், அடாவிடியா போட மாட்டேன் நாங்கெல்லாம் சீனு.
ஓகேண்ணே. டேய், இப்போ நம்மளால அண்ணா அந்த புளியந்தோப்புல புண்ணிய கொட்டிய போட்டது நீ தானே?
யாரா சாப்பிடுற நேரத்துல சாமான் தொலைக்க நிக்கிறா?
அண்ணா சார் சார் உட்காருங்க சார். அண்ணா சார்,
நம்ம தட்டு போடல.
ஏய், சிக்கன் சாப்பிடுற விஷயத்துல சிக்கனா பாத்தீங்க அப்புறம் காண்டம் ஆயிடுவீங்க.
இல்ல இல்ல
ஏய் டான், அது காண்டம் இல்ல கண்டம்.
ஏய் முண்டா.
ஏய், பேசுறதுக்கு தேவை மேட, வெளியில ஓடுது ஓட, நான் அடிச்சா உடையும் தாட, கொண்டு வாடா ரெண்டு காட.
உட்கார்றா பீட,
உட்கார்றா பீட.
டேய், இது என்ன சாப்பிடுற டைமாடா? மர்டர் பண்ற டைம்டா.
Ready
ready master.
தம்பி இங்க வா. தம்பி, காதல்ன்றது ஒரு சிகரெட் டப்பா மாதிரி. அத நீ வீட்ல புச்சினா சண்டை வரும். அதே நீ விடாம புச்சினா அந்த டப்பாலவும் தொண்டை வரும். Because love is injurious to health.
நல்லா இல்லையா?
டேய் தம்பி, உன் லவ்ல என்னதான் பிரச்சனை?
சொல்றா சொல்றா.
வரலண்ணே, வரல.
பிரச்சனை வரலையா? இல்ல நீ எங்க கூட வரலையா?
வராதான் என் பிரச்சனையே.
டேய், வரல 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 அப்படி என்னடா வரல?
சொல்லி தொலைடா.
சொல்லுங்க, என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு?
டாக்டர், எனக்கு வரல டாக்டர். நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன் டாக்டர்.
அன்பிலீவபிள், ஜிம் பாடி வேற. உங்களுக்கு கண்டிப்பா வந்திருக்கணுமே.
ஆமா டாக்டர்.
கை கொடுங்க. உங்களுக்கு சான்ஸே இல்லை, வரவே வராது.
வந்துச்சா? டாக்டர் என்ன சொன்னாரு?
வராதுன்னு சொல்லிட்டார்.
சிப்புடா.
ஹலோ, வரல.
வந்துச்சா? வந்துச்சா?
வரல.
அப்ப வரல. எப்ப வரும்
தெரியலையே.
ச்சே, உன்னை லவ் பண்ணதுல இருந்து எதையாவது கேட்டிருக்கேனா? இது ஒண்ணு தானே கேட்டேன்.
எனக்கும் ஆசையா தான் இருக்கு. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ம்,
கருமம், ஒத்த பஞ்சு தொலைய மாட்டிதே. நீ வேணா ஒரு ஐடியா கூட.
எனக்கு என்னடா தெரியும்? என்ன போய் சீ போடா.
என்னாச்சு அதவா, ஏன் சோகமா இருக்க? ஒரு வாரமா ஜிம் பக்கமே காணோம்.
அதை ஏன் சார் கேக்குறீங்க?
ஏ என்னது வரலையா? இந்த வயசுல எனக்கே அசால்ட்டா வருதுப்பா.
என்ன சார் சொல்றீங்க? என்ன சார் சொல்றீங்க?
சொல்லி
எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்களேன்.
இதெல்லாம் சொல்லி கொடுத்தா வர வேண்டியதாப்பா? தானா வர வேண்டியது தானே இதெல்லாம்.
Sir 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 please sir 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 please sir.
try பண்ணு. அந்த ட்ரை பண்ணாதான் வீட்ல போய் ட்ரை பண்ணு.
நான் எவ்வளவு ட்ரை பண்ணேன் சார், வரவே இல்ல சார்.
வந்துச்சா?
ஏய் என்ன சும்மா வந்துச்சா வந்துச்சான்னு கடுப்பேத்தின்னு இருக்க. வந்துச்சுனா முதல்ல சொல்ல அனுப்புறப்பா.
ஏய் நம்ம லவ்க்காக தான்டா சொல்றேன். ச்சே போடா. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன எவ்வளவு அசிங்கப்படுத்துறாங்க தெரியுமா?
அதுக்கே
இனிமே என் பின்னாடி வராத, ஃபோன் பண்ணாத, போடா.
ஸ்வீட்டு இல்லடா ப்ளீஸ் மா, I really love you மா, ப்ளீஸ்.
சீ போடா. இனிமே என்ன டிஸ்டர்ப் பண்ணி பாரு, அப்புறம் இருக்கு உனக்கு.
வரல, எனக்கும் வரல.
மாப்பிள எனக்கும் வரல.
எனக்கும் வரல.
எனக்கும் வரல.
எனக்கும் வரல.
எனக்கும் வரல.
டேய் உங்களுக்கு என்னடா வரல?
அரை பாக்கெட் சிகரெட் சொன்னனே, இன்னும் வரல.
மாப்பிள எனக்கு சோறு சோறு குழம்பு குழம்பு ரச ரசம் எதுவுமே வரல.
ஒரு வாழை மீன் கேட்டேன் வரல.
எனக்கு கோழி கொஞ்சம் வரலப்பா.
பொடி மாசு வரலப்பா. நான் குச்சி ஐஸ் கேட்டேன் வரல.
டேய் இதெல்லாம் ஏன்டா வரல?
வரல வரல அப்படின்னா சொல்லி தரதான் முடியும், நானும் வர வைக்க முடியும். எருமை தாடி மிஸ்லாம் நல்லா தான் வந்திருக்கு. இந்த மாதிரி எனக்குலாம் எயிட் ஸ்டாண்டர்ட்ல வந்துச்சு. உள்ள ஒருத்தர் இருக்கான், அவனுக்கு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல வந்துச்சு. உனக்குலாம் அவன் தான் கரெக்ட். தூக்கத்தை டிஸ்டர்ப் உள்ள விட போட. இங்க அடி, அங்க அடிக்காத.